போன வருஷம் 2024-25 இந்த நடப்பாண்டு ஒன்றிய அரசு இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கிய நிதி 86,000 கோடி. ஆனா நிதி பற்றாக்குறை இந்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 10,000 கோடி. 86,000 கோடி ஒதுக்குனீங்க, 10,000 கோடி பற்றாக்குறை. இதனாலதான் தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பல மாநிலங்களுக்கு அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வேலை செஞ்சவங்களுக்கு 2 மாசமா 3 மாசமா ஊதியம் கொடுக்க முடியல. எப்பா மோடி, நான் எப்பயுமே எல்லாரும் மரியாதை கொடுத்தா பேசுவேன் நானு. ஆனா அந்த சாதாரண ஜனங்க இருக்கல, அடித்தட்டு ஜனங்க, அவன் உழைக்கிறான், அவங்களையும் பொறுத்த வரைக்கும் 2 மாசமா 3 மாசமா அவங்க உண்டான ஊதியத்தை நீங்க கொடுக்காம இருக்கிறீங்க. எந்த விதத்துல நியாயம் அது? இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்கள், அனைத்து கிராமங்களில் உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் 100 நாள் வேலை திட்டத்தை வழங்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 2 லட்சம் கோடியை ஒன்றிய அரசு இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டும். ஆனால் அவங்க ஒதுக்குனது அடுத்த வருஷத்துக்கு 86,000 கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க.